எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். அதாவது நம்ம சிறுகிழங்கு பார் வாங்குறதை பற்றி நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இங்கே சரியான காற்று. அதாவது எப்படி சொல்லனா உங்களுக்கு இப்போ தென்காசி சாரல், அப்புறம் தென்காசி, அப்புறம் கேரளா பருவமழை தொடங்கிட்டு இதோட தாக்கமாக தான் இந்த காற்றை பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் பயங்கரமாக இருக்குது. சாதாரண காற்று இல்லை, நம்ம அதில் வேலை பார்க்கவே முடியல. அதில் இப்போ எங்கள் அப்பா தான், அதாவது நான் ஒரு சிங்கிளாக தான் ஆரம்பிச்சிருந்தேன். அதாவது நம்ம நண்பர் வந்திருந்தார். அவருக்கு திடீர்னு ஒரு முக்கியமான வேலை வந்துட்டு, நான் ஏற்கனவே அந்த வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், ஒரு எட்டு ஆள் பார்க்க வேண்டிய இடம் இந்த வேலை, நம்ம தனியாகவே வந்து பா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கிட்ட மாத்திரம் கேட்டிருந்தோம். நீங்கள் வாங்க நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அவருக்கு சொன்ன மாதிரியே ஒரு காலையில் எட்டரைக்கே ஒரு ஃபோன் வந்துட்டு, குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடணும் வாங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டாங்க. அப்படியே அவரும் நானும் தான் ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம். அந்த வேலையை விட்டுட்டு நம்ம இது சொந்த வேலை எனக்கு, அதனால் சரி வாங்க நம்ம நண்பா நம்ம இந்த பாரெல்லாம் வாங்கிடுவோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ கொஞ்சம் நமக்கு அட்வான்ஸாகவே தண்ணி விட்டுட்டாங்க. நம்ம எப்போதும் கொஞ்சம் லேட்டாகும். அப்போ தண்ணி வந்துட்டு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே இதில் நம்ம ஊத்தங்காய் வெட்டுறது அந்த மாதிரியாக நிறைய வீடியோ போட்டிருப்போம், போய் பாருங்கள் பார்க்காதவங்க. இந்த மாதிரியான வயக்காடெல்லாம் என்னென்னா, அந்த அங்கே ஒரு திண்டு கட்டியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த திண்டில் திண்டு கட்டின காரணமே அதிகப்படியான தண்ணி வரும் இந்த வயக்காட்டுக்குள்ளெல்லாம். அதுக்காக தான் அந்த திண்டே கட்டி வச்சுருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஊத்தாங்கல்லாம் எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு உழவு அஞ்சு கலப்பையால் உழுதுருந்தோம். அதுக்கப்புறமா ரொட்டேட்டர் வச்சு அடிச்சிருந்தோம். இப்போ நம்ம ஒன்பது கலப்பையால் தான் பார் வாங்கிறதுக்கு. அதுவும் இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டுனா வண்டிகளே உள்ளே போக முடியாது. பெரும்பாலும் இப்போ கிராமத்துலேயே நமக்கு ஏறு மாடு கிடைக்க மாட்டுக்கு. அப்போ வந்த வாய்ப்பை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளும் இந்த பக்கத்து வீட்டில் மாமா வாழை வெட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்க தான் சொல்லியிருந்தாங்க வண்டி வருதுப்பா உழுது போட்டுடலாமான்னு. சரி உழுதுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்மளும் வேலைக்கு போயிருக்க டயத்தில் தான் அதை சொல்லியிருந்தாங்க. நம்ம நேற்று போட்டிருந்த வீடியோவில் ஓரளவு ஓரளவு இல்லை அதிகப்படியான காற்று நேரடியாகவே பேசியிருந்தோம். இந்த வீடியோ எடுக்கலாம் நம்ம தொடர்ந்து மைக்கு அப்புறம் அந்த ஸ்பீக்கர் எல்லாமே வாங்கணும், அது கூடிய சீக்கிரம் வாங்கிடுவோம். இப்போ நானும் அப்பாவும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க டைமிங்லேயே நம்ம அந்த அதாவது எப்படின்னா கொஞ்ச நேரம் மூச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிற டைம் அந்த டீ குடிக்கிற டயத்தில் அப்பாவுக்கும் எனக்கும் அம்மா டீ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. டீயும் பச்சியும் சாப்பிட்டு தான் இப்போ நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்க டைம் பார்த்திங்கன்னா, அதாவது காலையில் நம்ம ஆறு மணிக்கு ஆரம்பித்தோம். இதில் சாப்பாடு டைம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மணி நேரம் தான் நம்ம வீட்டுக்கே போயிருந்தோம். முழுக்க முழுக்க அதாவது கடைசியாக விளக்கு வச்சதுக்கப்புறம் தான், அதாவது நம்ம வீட்டிலலாம் லை லைட்டே போட ஆரம்பிச்சிட்டாங்க கிராமத்தில் பக்கத்துலலாம். அதுக்கு அப்புறமா தான் நம்ம வீட்டுக்கே போனோம். அவ்வளோ நேரம் இங்கே விவசாய வேலை. இதை நான் சொல்லியிருந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒம்பது கலப்பை உழுதுக்கு நமக்கு ஆயிரம் ரூபா. அது போக பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி தென்காசி சாரல் இந்த மாதிரியான மழைகளும் தொடர்ந்து பெய்ய ஆரம்பிச்சிட்டு, இதில் நம்ம பக்கத்தில் நம்ம நண்பர்கள் விவசாயிகளை கூப்பிடும்போது எல்லாருக்குமே இங்கே இதே சிறுகிழங்கு தான் எல்லோரும் பயிரிட போகிறோம். அதனால் நிறைய இங்கே வேலைகள் இருக்குது. அப்போ நமக்கு ஆள் பற்றாக்குறை இருக்குது. இதுக்காக தான் நம்ம அடிக்கடி நிறைய வீடியோ சொல்லியிருப்போம். விவசாயம் செஞ்சால் மாத்திரம் போகாது, நம்ம விவசாய வேலைகளை நிறைய பழகி வச்சுருக்கணும். இப்போ நம்ம அப்லோடு பண்ணுற வீடியோ நீங்கள் பார்த்தீங்கனாலே ஓரளவு இப்போ இந்த மாதிரியாக பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அடி அகலத்துக்கு தட்டு தட்டாக கிழிச்சிட்டு இந்த மாதிரியாக பார் சின்ன சின்ன குட்டி குட்டி பாராக போடலாம். அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு, அதாவது மேக்ஸிமம் விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புரிய ஆரம்பிச்சிரும். ஓ, இப்படி ரெடி பண்ணலாம், வரப்பு இப்படி கட்டணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம அதில் அப்லோட் பண்ணியிருப்போம். கண்டிப்பாக போய் பாருங்கள். இது நீங்கள் கிழங்கு வைக்க மாத்திரம்தான் யூஸ் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான காய்கறிகளும் இதில் நம்ம பயிரிட முடியும். உங்களுக்கு சரியான அந்த அளவு இருக்கும், கேப்பு கிடைக்கும். அதில் நீங்கள் பார்க்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த காய்கறிகளை பறிக்கிறதுக்கான இடமும் எல்லாமே ஒவ்வொரு ஓடையாக ஒதுக்கியிருப்போம். அதுக்கு அந்த கேப்பில் இறங்கி பறிக்க மாதிரியான ஒரு அமைப்பு தான் இது. நம்ம திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் பக்கத்தில் இருக்க காக்கநல்லூரில் தான். அதுவும் சிறுகிழங்கு நாங்கள் அதிகமாக விளைவிப்போம். இந்த சீசனில் பார்த்திங்கன்னா அதாவது பன்றிகள் தொல்லை அதிகம். அதனால் நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க. எங்கள் ஊரில் சேமங்கிழங்கு, சேனைக்கிழங்கு அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணியிருப்போம், அதையும் பாருங்கள். நம்ம ஸ்டார்டிங்கில் வாழை எதுக்கு காட்டியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வாழையில் தான் நம்ம இதுக்கான அந்த சிறுகிழங்கோட விதை நாற்றுன்னு சொல்லுவாங்க. அந்த கிழங்குலேருந்து உற்பத்தி ஆகிற அந்த தண்டு பகுதியை தான் எடுத்து இதில் ஒடிச்சு வைப்போம். அது பார்த்திங்கன்னா கீரை மாதிரியே இருக்கும். அந்த கீரையில் உள்ள அந்த செடிகளை தான் எடுத்து இதில் உடச்சி வைப்போம். இப்போ நம்ம ஓரளவு நேற்று இந்த வேலைகளை ஃபுல்லாக எடுத்து அப்லோடு பண்ணிட்டோம். இப்போது பார்த்திங்கன்னா இப்போவே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும், இருட்ட ஆரம்பிச்சிட்டு நம்ம அதாவது ஈஸியாக எந்த வேலையுமே பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படணும். அது நம்ம தனியாக முன்னேறணும் அப்படின்னா பயங்கர கஷ்டம். இப்போ கரெக்டாக மணி ஆறு ஐம்பது ஆகிட்டு அப்பாவெல்லாம் வீட்டுக்கு போக சொல்லிட்டு நான் கொஞ்சம் இருந்துச்சு அதை முடித்தேன். அப்போ இந்த வயலை முடிக்க முடியல. இது போக பக்கத்தில் பின்னால் பார்த்திங்கன்னா இன்னொரு வயலும் இருக்குது. நாளைக்கு காலையில் அதை தொடர்ச்சியாக நம்ம கண்டிப்பாக முடிச்சிடும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையில் தான் ஆரம்பித்தேன். இங்கே நம்மளை தான் நம்ம நம்பியே ஆகணும்னு நிறைய டைலாக்லாம் கேட்டிருப்போம், அதுதான் உண்மை. அங்கே மேலே பார்த்தீங்கன்னா நிலாவே வந்திருக்கும்.
அந்த அளவுக்கு நேரம் ஆயிட்டு. அப்போ நம்ம தன்னம்பிக்கையோடு செய்த எந்த வேலையும் கண்டிப்பாக நமக்கு வெற்றி தரும். நீங்களும் வெற்றி பெறணும்னா விவசாயம், அதாவது நீங்கள் பல வேலைகள் பார்க்கலாம். இதில் விவசாயம் நமக்கு அத்தியாவசியங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இங்கே எனக்கு தெரிஞ்சது, நானும் இங்கே விவசாயம் இல்லாமல் இன்னொரு வேலைக்கும் போகிறேன். ஆனாலும் விவசாயம் ஒரு பத்து பதினாலு வருஷத்துக்கு மேலேயே கற்று வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாதிரியான சூழ்நிலையில் கை கொடுக்கும். ஆட்கள் இல்லைன்னு நம்ம விட போகிறதில்ல. உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். தொடர்ந்து சந்திப்போம்.